Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டேஸ்டியான pudalangai kootu. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அதிக அளவுக்கு பருப்பு சேர்க்கக்கூடாது, ஏன்னா கூட்டு நல்லா இருக்காது. பருப்பை ஊற வச்சு வேக வைக்க தேவையில்லை, அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா கழுவி எடுத்ததும் குக்கரில் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்ததும் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதும் மூடி போட்டு ஒரு 5லிருந்து 6 விசில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. விசில் வரத்துக்குள்ளே நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய், 2 பச்சை மிளகா, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இது போல் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கூட்டு வைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு ஓரளவுக்கு பொரிஞ்சதும் 4 குண்டு மிளகாயை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இதை போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காவை சேர்த்துக்கோங்க. புடலங்காவை சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்ததும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் புடலங்காய் வெந்து வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் பிடிக்குன்னா இதில் பெருங்காய பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்பப்போ மூடி எடுத்து கலந்து விட்டுட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், புடலங்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்ததும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், சுவையான pudalangai kootu ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.